எல்லாருக்கும் வணக்கம். ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அச்சா, நம்ம வாழ்க்கையில நம்பர்ஸ ஞாபகம் வச்சுக்கிறது எவ்ளோ பெரிய சவால் இல்லையா? யோசிச்சு பாருங்க. Phone number, password, bank account number. அப்பாடா, ஏன் இது இவ்ளோ கஷ்டமா இருக்கு?
ஏன்னா சிம்பிளான ஒரு விஷயம்தான். எண்களுக்குன்னு ஒரு உருவம் இருக்கு, ஆனா அதுக்குன்னு ஒரு அர்த்தம் கிடையாது. ஆனா நீங்க கவலையே படாதீங்க. இன்னைக்கு இந்த அர்த்தமே இல்லாத எண்களுக்கு நாம ஒரு அழகான, மறக்கவே முடியாத ஒரு அர்த்தத்தை கொடுக்க போறோம். இந்த வடிவமைப்பை வச்சு உங்க மூளையே அசரடிக்க நீங்க தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி வாங்க, நம்ம மனசுக்குள்ள ஒரு சூப்பரான புதுசான எண்பட அகராதிய உருவாக்க ஆரம்பிக்கலாம். முதல் நம்பர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இதோ நம்பர் ஒன். இந்த நேர்கோட்டை பாருங்க. இது உங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துது? நல்லா பாருங்க.
கரெக்ட். பார்க்க ஒரு நீளமான மூங்கில் குச்சி மாதிரி தானே இருக்கு. இப்போ எல்லாரும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க கையில ஒரு வழவழப்பான ஜில்லுன்னு ஒரு மூங்கில் குச்சி இருக்கு. அதோட ஃபீல் எப்படி இருக்கு? அதை லேசா தட்டி பாத்தீங்கன்னா ஒரு டொக் டொக்குன்னு சத்தம் கேக்குதா? அவ்வளவுதான். இனிமே எங்க ஒன்ன பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மூங்கில் குச்சி தான் ஞாபகத்துக்கு வரணும். ஓகேவா?
அடுத்தது நம்ம நம்பர் டூ. அதோட அந்த அழகான வளைவை மட்டும் பாருங்க. அந்த ரெண்டோட வளைவு ஒரு அழகான வாத்தோட கழுத்து மாதிரி இல்ல? தண்ணியில ரொம்ப அமைதியா நீந்திட்டு போற ஒரு வெள்ளை வாத்த கற்பனை பண்ணி பாருங்க. அதோட அந்த சாஃப்டான இறகுகளை நினைச்சு பாருங்க. இனிமே நம்பர் டூனாலே அந்த அமைதியான வாத்து தான்.
இப்போ நம்பர் த்ரீ. இத உங்க மனசுல அப்படியே சைடுல திருப்பி போடுங்க. கிடைமட்டமா. இப்போ என்ன தெரியுது?
அட, பார்க்க அப்படியே ஒரு மலை மாதிரி தெரியுதா? இப்போ நீங்க ஒரு பெரிய மலை உச்சியில நிக்கிறீங்க. ஜில்லுன்னு காத்து உங்க முகத்துல அடிக்குது. மேகமெல்லாம் உங்க காலுக்கு கீழே போயிட்டு இருக்கு. அந்த ஃபீல், அதுதான் நம்பர் த்ரீ. இனிமே மூண பார்த்தா மலை ஞாபகத்துக்கு வரணும்.
அடுத்து வர்றது நம்பர் ஃபோர். அதோட முக்கோண வடிவத்தையும் அந்த நேர்கோட்டையும் நல்லா கவனிங்க.
ஆமா, இது ஒரு பாய்மர கப்பல் மாதிரியே இருக்குல்ல? கடல்ல காத்துல மிதந்து போற ஒரு பெரிய கப்பலை கற்பனை பண்ணுங்க. உங்க முகத்துல கடல் தண்ணி தெறிக்குது, காத்துல அந்த பாய்மரம் படபடன்னு அடிக்குது. இனிமே ஃபோர்னா பாய்மர கப்பல் தான்.
இதோ நம்பர் ஃபைவ். அதோட அத கீழ் வளைவு கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல?
இது பார்க்க அப்படியே ஒரு கொக்கி மாதிரி இருக்கு. ஒரு இரும்பு கொக்கி. அத கையில எடுத்தா எவ்வளவு ஜில்லுன்னு ஹார்டா இருக்கும். அந்த உணர்வை மனசுல வச்சுக்கோங்க. நம்பர் ஃபைவ்க்கு இனிமே கொக்கி தான் அடையாளம்.
இப்போ நம்பர் சிக்ஸ். ஒரு குச்சி, அதுக்கு கீழே ஒரு சின்ன வட்டம். இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சூப்பர்! இது ஒரு ஹாக்கி மட்டை. ஒரு பிளேயர் அந்த மட்டைய வச்சு பால ஓங்கி அடிக்கிறத கற்பனை பண்ணுங்க. டமார்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்தோட நம்பர் சிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம நம்பர் செவன். இது அப்படியே தலைகீழ திருப்பி பாருங்க பார்க்கலாம். இப்போ என்ன தோணுது?
அருமை. இது ஒரு கொடி கம்பம். காத்துல கம்பீரமா நம்ம தேசிய கொடி பறக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த ஒரு பெருமையான உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் இனிமேல் செவன். இங்க இருக்கு நம்பர் எயிட். ரெண்டு அழகான வட்டங்கள் ஒண்ணு மேல ஒண்ணு. ஆமா, இது ஒரு மணல் கடிகாரம். அதிலிருந்து மணல் சிஸ்ன்னு ரொம்ப அமைதியா கீழே குட்டுற சத்தத்தை மனசுல கேளுங்க. நேரம் போறத காட்டுற அந்த அழகான மணல் கடிகாரம் தான் நம்பர் எயிட். அடுத்து நம்பர் நைன். ஒரு வட்டமான தலையும் ஒரு சின்ன வாலும்.
இது பார்க்க குட்டியா ஒரு தலைப்பிரட்டை தண்ணியில நீந்திட்டு போற மாதிரி இல்ல? துருதுருன்னு ஓடுற அந்த குட்டி தலைப்பிரட்டை தான் இனிமேல் நம்பர் நைன்.
கடைசியா நம்பர் ஜீரோ. இதோட அந்த வட்ட வடிவத்தை பாருங்க. இது ஒரு ஃபுட்பால் மாதிரி இருக்கு. ஒரு பெரிய மைதானத்துல அந்த பால காலால் உதைக்கும் போது வர சந்தோஷத்தை நினைச்சு பாருங்க. இனிமே ஜீரோனா ஃபுட்பால். சரி, இப்போ ஒரு குட்டி டெஸ்ட். நீங்க எவ்ளோ சூப்பரா கத்துக்கிட்டீங்கன்னு இப்பவே பாத்துரலாமா? பயப்படாதீங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஜாலியா இருக்கும்.
இதோ பாருங்க, உங்களுக்காக எல்லா படங்களும் ஒரே இடத்துல. ஒரு செகண்ட் நல்லா பாத்துக்கோங்க, உங்க மனசுல இது எல்லாமே பதிஞ்சிருக்கும் பாருங்க. ஓகே, முதல் கேள்வி நம்பர் சிக்ஸ் என்ன? யோசிங்க யோசிங்க. ஒரு சத்தம் ஞாபகம் இருக்கா?
கரெக்ட், ஒரு ஹாக்கி மட்டை. சூப்பர், மொத கேள்வியிலேயே சரியா சொல்லிட்டீங்க. Very good.
அடுத்தது நம்பர் எயிட். ரெண்டு வட்டங்கள், நேரம் என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க. அதேதான், ஒரு மணல் கடிகாரம். பாத்தீங்களா, உங்களுக்கே தெரியாம உங்க மனசுல எல்லாமே பதிஞ்சிருச்சு. பிரமாதம்.
அவ்ளோதான். இப்ப உங்ககிட்ட ஒரு புதுவிதமான சக்தி இருக்கு.
இனிமேல் எண்கள் உங்களுக்கு வெறும் கோடுகளோ வளைவுகளோ கிடையாது. அது ஒவ்வொன்னும் ஒரு கதை சொல்ற படம். இந்த சக்தி உங்க நினைவாற்றல பல மடங்கு அதிகமாக்கும். இது வெறும் ஆரம்பம்தான்.
ஆனா இந்த படங்களை வச்சு எப்படி ஃபோன் நம்பர், ஏடிஎம் பின் நம்பர்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கான ரகசியத்தை அடுத்த பகுதியில நாம பார்க்க போறோம். அதனால தவறாம பாருங்க. இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன வேலை. நாம நம்பர் டூக்கு வாத்துன்னு பார்த்தோம், அது ஒரு உயிருள்ள பொருள். அதே மாதிரி ரெண்டுக்கு உயிரில்லாத ஒரு பொருளை உங்களால சொல்ல முடியுமா? உங்க கற்பனையை தட்டி விடுங்க. உங்க பதில்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளியோட இந்த பகுதியில கலந்துகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில இதைவிட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட கண்டிப்பா நாம சந்திப்போம். அதுவரை பிராக்டிஸ் பண்ணுங்க.